Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் மகா வந்து நான் என்ன சொல்ல வரேன்றதை நீங்கள் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. நீ சொல்கிறத நான் ஏன் கேட்கணும்? நீ சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாது. ஏன் கேட்க முடியாது? எனக்கு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, நான் கேட்கவும் மாட்டேன். இல்லைங்க, நான் வந்து நான் சொல்கிறத நீ சொல்லி சொல்லி நான் கேட்டது போதும், இனி நான் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரொம்பவே வருத்தப்பட்டு கிளம்பி போயிடுறாங்க சூர்யா. இப்போ ரொம்ப ரொம்பவே வருத்தத்துலையும் இருக்காங்க. அடுத்ததான் நம்ம சூர்யா மகா செஞ்ச நம்பிக்கை துரோகத்தை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து ஐஸ்வர்யா வீட்டை விட்டு போகாததுனால ஐஸ்வர்யா வீட்டில் அவங்களுடைய ஃப்ரெண்டு கிட்ட கால் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. நான் எப்படியோ ஒன்று உண்மை தெரிஞ்சிடும்னு நினைச்சேன், ஆனால் இப்படி தெரியும்னு நினச்சி பார்க்கல. எப்படியோ ஒன்று அபார்ஷன் பண்ணுற மாதிரி ட்ராமா பண்ணிட்டு நான் முடிவு பண்ணேன். சரி, எப்படி நீ மட்டும் இந்த வீட்டில் இருக்க? மகா வந்து பைத்தியக்காரி, அவளுக்கு கொஞ்சம் கூட அறிவுன்றதே கிடையாது. வீட்டை விட்டு போங்கனதோ ஆமாம் நான் தப்பு செஞ்சுட்டு அதனால வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவள் போயிட்டான். ஆனால் நான் அப்படி கிடையாது, நான் வீட்டை விட்டு போக மாட்டேன். இங்கே பார், எல்லா தப்பும் பண்ணது நான் தான், மகாவுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. மகா வந்து உண்மையை சொல்லு, நீ ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்றத சொல்லுன்னு சொல்லிட்டு அவள் எல்லார்கிட்டையும் பல முறை தினமும் அதவே தான் சொல்லுவா. ஒருவேளை நீ உண்மையை நீ சொன்னால் அடுத்த நிமிஷம் நான் செத்துடுவேன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அவள் இந்த விஷயத்த சொல்லலை. இதில் மகாவுடைய தப்பு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதை நம்ம சூர்யா கேட்டுறாங்க. சூர்யா கேட்டுட்டு என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.